விழுப்புரம் சைபர் கிரைம் காவல் நிலையம் நடவடிக்கை. ரூபாய் 42.5 லட்சம் மீட்பு, 35 பேருக்கு வழங்கப்பட்டது. சமீப காலங்களில் சமூக வலைதளங்கள் மற்றும் மெசஞ்சர் செயலிகளின் மூலம் பொதுமக்களை குறிவைத்து பங்குச்சந்தை முதலீடு, குறைந்த வட்டியிலான கடன்கள், பகுதி நேர வேலைவாய்ப்பு ஆகியவற்றின் பெயரில் பண மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வகை மோசடிகளில் சிக்கியவர்களிடமிருந்து வந்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் காவல்துறை வழக்குகள் பதிவு செய்து விரைந்து நடவடிக்கைகள் எடுத்து பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து இழந்த பணத்தை மீட்டுள்ளது. இதன் மூலம் ரூபாய் 42,50,755 ரூபாய் தொகை மீட்கப்பட்டு மொத்தம் 35 நபர்களுக்கு இன்று அதற்கான காசோலையினை விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் அவர்கள் வழங்கினார். வேல்முருகன் விக்கிரவாண்டி ரூபாய் 13,71,813, நவநீத கிருஷ்ணன் மேல்மலையனூர் ரூபாய் 4,26,972, அமிர்தலிங்கம் தலவானூர் ரூபாய் 49,400, பச்சமுத்து வானூர் ரூபாய் 3,55,298, ஜெயகாந்தி ரூபாய் 25,000, ஆண்ட்ரூ கீழ்பெரும்பாக்கம் ரூபாய் 1,18,400 ஆகியோர் பணத்தை மீட்டுள்ளனர். இந்த செயல்திறனை பாராட்டி சைபர் கிரைம் காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகளை காவல் கண்காணிப்பாளர் சரவணன் பாராட்டினார். மேலும் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பள்ளி, கல்லூரி மற்றும் பொது இடங்களில் சைபர் மோசடிகளை தடுக்கும் விழிப்புணர்வு முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு மட்டும் 400க்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து சுமார் ரூபாய் 4 கோடி வரை மோசடி செய்யப்பட்டுள்ளதை SP Saravanan தெரிவித்துள்ளார். சிறிய தொகையை முதலீடு செய்ய சொல்லி பின்னர் பெரிய தொகையை மோசடி செய்கின்றனர். பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏமாற்று வேலை என்று அறிந்தவுடனே புகார் அளிக்க வேண்டும். இதனால் விரைந்து நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
வேற எங்கேயாவது கடன் வாங்கி கூட திரும்ப வந்து ஒரு அறியாமையில் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் மாற்றி மாற்றி அதிலே வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து வேற எங்கேயுமே பண்ண முடியலை அப்படின்னு கடைசி கட்டத்தில் தான் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு திரும்ப வந்து காவல்துறைக்கு வராங்க. ஸோ தயவுசெய்து பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக பணம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னாவே கண்டிப்பாக அது ஒரு ஒரு கண்டிப்பாக வந்து அது நம்ப முடியாதது தான், அது சீட்டிங் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வு நம்ம பொதுமக்களுக்கு வந்து இருக்கணும். அதே போல் இரண்டாவது மிக முக்கியமானது, அந்த முதல் தடவை ஏமாற்றப்பட்ட உடனே நம்ம காவல்துறையை வந்து இமிடியேட்டாக அணுகி சைபர் கிரைமில் வந்து இமிடியேட்டாக வந்து குற்றம் அந்த நடந்ததை பற்றி இமிடியேட்டாக வந்து அந்த புகார் தெரிவித்தாலே போதும். இமிடியேட்டாக வந்து இந்த யார் ஏமாத்துனாங்களோ அவங்களுடைய அக்கௌண்ட்லாம் வந்து இமிடியேட்டாக எந்த அந்த நம்மளுடைய நாட்டினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் சரி அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து இமிடியேட்டாக ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பணத்தை இமிடியேட்டாக மீட்டு தர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். அது நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். இந்த ரெண்டு மிஸ்டேக்ஸ் தான் வந்து நம்ம நார்மலாக வந்து பொதுமக்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு இந்த அட்லீஸ்ட் வந்து போட்ட பணம் திரும்ப வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அவங்களா ஏமாத்திக்கிறாங்க. அந்த ஒரு மனநிலை வந்து நம்மகிட்ட வந்து பொதுமக்களுக்கு மாற வேண்டும். Thank you. Not only இது வந்து பெர்டெய்னிங் டு பர்டிகுலர் ஏரியா கிடையாது. அது த்ரூஅவுட்டு நம்மளுக்கு throughout the country, throughout the state, அது ஈவன் ஒரு கிராம பகுதியில் கூட வந்து அவங்க வந்து இந்த ஒரு நிறைய பேர் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மீறி வேற யார்ட்டையாவது வந்து காசு வாங்கி கூட இதில் வந்து போட்டு ஏமாந்துடுறாங்க. பட் வந்து இதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு ஸ்கூல் இப்போ சீக்கிரமாக வந்து காலேஜ் முடித்த பசங்க கூட இருக்கட்டும், அவங்க கூட ஏமாந்துடுறாங்க. ஸோ ஒவ்வொரு பகுதியிலையுமே வந்து நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் வரோம்.
குறிப்பிட்ட கேஸ் மட்டும் இப்போ முடிஞ்சு.
1930 கால் பண்ணணும் அப்படின்றது எல்லா இப்போ இணைய வழியில் வந்து நம்ம கொடுக்குறோம்.
எல்லா இடத்துலையும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நம்ம டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வெப்பேஜில் வந்து கொடுக்குறோம். நம்ம தமிழக காவல்துறையில் வந்து விழிப்புணர்வு அந்த நிறைய வந்து நம்மளே வந்து வீடியோஸ் வந்து எடுத்து எல்லா இடத்துலையுமே யூடியூப் சேனலில் கூட வந்து போட்டிருக்கோம். எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களை கேட்டால் கூட தெரியும், அவங்க வந்து இந்த மாதிரி ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த ஒரு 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 முறையான விழிப்புணர்வு இல்லாதனால வந்து அவங்க ஏமாந்துட்டாங்க.
நீங்க உள்ள என்டர் ஆகும்போது
எல்லா பகுதியிலுமே தாலுக்கு லிமிட்டில் வருது. ஸோ ரெண்டும் எல்லாமே சேர்ந்து பார்க்க வேண்டியது இருக்குது. பட் இப்போ ஓரளவுக்கு வந்து நிறைய இடங்களில் பொதுமக்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி அந்த சிசிடிவி இதெல்லாம் வந்து போடுறாங்க. When compared to earlier இப்போ வந்து நிறைய அந்த டவுனில் தாலுக்கு லிமிட்டில் குற்றங்கள் வந்து குறைஞ்சிது. பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது, உங்களுக்கு இந்த குற்ற காவலர்களை அதிகப்படுத்தியிருக்கோம்.
அப்ப பிரிக்கப்பட்ட ஏரியாலே பார்த்தீங்கன்னா.
அந்த ஸ்டேஷனுக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 எஸ்ஐ வந்து நாமினேட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து டெய்லி பேசிஸில் நாங்கள் விழிப்புணர்வு நடத்திட்டே இருக்கோம். பட் பொதுமக்களும் வந்து நிறையா வந்து முன் வந்து நிறைய எந்த ஏரியான்னு வந்து சொன்னீங்கன்னா அந்த ஏரியாவில் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்.